நான் சிஐடியினரிடம் ஒரு முறைப்பாட்டை செய்திருந்தேன். என்னை அழைத்திருந்தார்கள். இந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் மருந்து கொள்வனவில் முறைகேடாக நடந்து கொண்டிருக்கின்றார். நாங்களும் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றம் சென்ற நாங்கள், அவர்களும் ஆயுத போராட்டங்களுக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார்கள். tamil சமூகத்திற்கு ஒரு அவமரியாதையை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நீங்கள் சொன்னது போல இப்போ கிட்டடியில் போன 21ஆம் தேதி நான் தாக்கல் செய்திருந்த ஒரு வழக்கு, அதாவது என்னிடம் 2 காசோலைகளை தந்து என்னிடம் கைமாறிய பணத்தை அவர் எனக்கு தரவில்லை, காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார் என்ற காரணத்துக்காக 2016ஆம் ஆண்டளவில் சிஐடியினருக்கு போய் என்னோட முறைப்பாட்டை வைத்திருந்தேன். அதன் பிரகாரம் நீதிமன்றத்தில் வழக்கு போய் கொண்டிருக்கின்றது. அப்போ கடந்த 21ஆம் தேதி சுயினம் காரணமாக என்னால் போக முடியவில்லை. ஆனால் பொதுவாக அந்த நீதிமன்றத்தில் வழக்காளியாக இருக்கலாம், எதிராளியாக இருக்கலாம், அந்த தேதியில் போகவில்லை என்று சொன்னால் அந்த நீதிவான் அவர்கள் மீது பிடிபிராந்து விடுப்பது வழமை. பிறகு அந்த எதிராளியோ அல்லது வழக்காளியோ தன்னுடைய நியாயமான காரணங்களை நீதிமன்றத்தில் முன்வைக்கின்ற பொழுது அவர் அந்த நீதிபதி அவர்கள் அதை ரத்து செய்து விடுவார்கள். இதுதான் எனக்கும் நடந்தது. அப்போ அதை இந்த சில சமூக வலைத்தளங்கள் ஒரு பொய்யாக நான் யாரிடம் காசு வாங்கியதாகவும் நான் அவர்களுக்கு காசு கொடுக்கவில்லை என்பதற்காக வழக்கு போட்டதாக பொய்யான பரப்புரைகளை பரப்பியிருந்தார்கள். அதுபோல தேர்தல் காலகட்டங்களில் தேர்தல் அண்மிக்கின்ற பொழுது சகல அதில் விண்ணன் என்கின்ற ஒரு வர்த்தகர், அவருடைய பேரே விண்ணன், அவர் எவ்வாறு அந்த பெயரை பெற்றார் என்பது எங்களுடைய மக்களுக்கு தெரியும். என்ற ஒரு முறைகேடான வியாபாரங்களை, முறைகேடான வர்த்தகங்களை, முறைகேடாக இடங்களை அபகரிக்கின்ற ஒரு வேலையைத்தான் அவர் செய்கின்றார். அந்த வகையில் தேர்தல் அண்மித்த காலத்தில் அவர் ஊடகங்களுக்கு வந்து ஒரு பொய்யான பரப்புரையை செய்திருந்தார். நாங்கள் வழக்கறிஞர் கூடாக அவருக்கு ஒரு லெட்டர் ஆஃப் டிமாண்ட் அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல பல பல விடயங்கள் எங்கள் மேல் சுமத்தப்பட்டது. இன்றைக்கு கூட நான் சிஐடியினரிடம் ஒரு முறைப்பாட்டை செய்திருந்தேன். என்னை அழைத்திருந்தார்கள். இந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் மருந்து கொள்வனவில் முறைகேடாக நடந்து கொண்டிருக்கின்றார் என்ற வகையில் அவர் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரம், அந்த சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தில் அமைச்சர்கள் எங்களுக்கு தரப்பட்ட தகவல் அடிப்படையில் மருந்துகளினுடைய அவசிய தேவை இருந்த வகையில் நாங்கள் ஒரு கொள்கை முடிவைத்தான் கொடுத்தோமே ஒழிய அது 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 அந்த மருந்து எப்படியான தரத்தை கொண்டதாக இருக்க வேண்டும், அதனுடைய விலை, அதுக்கென்று சில விதிமுறைகள் நடைமுறைகள் அரசாங்கத்திடம் இருக்கின்றது. அதை அவர்கள் அந்த அதிகாரிகள் அதை பின்பற்றி இருக்க வேண்டும். அது பின்பற்றாதது அவர்களுடைய தவறு. கடைசியில தான் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வந்தது, தவறான வழிமுறைகளை தவறான நடைமுறைகளை அவர் பின்பற்றி இருக்கின்றார்கள், அதால் அந்த முறைகேடு ஏற்பட்டிருப்பதாக. அந்த வகையில் அன்று அந்த அமைச்சரவையில் சம்பந்தப்பட்ட சகலரும் சிஐடியினருக்கு தங்களுடைய வாக்குமூலத்தை வழங்கி வருகின்றார்கள். அந்த வகையில் தான் நானும் இன்று சென்றிருந்தேன். அதை கூட சமூக வலைத்தளங்கள் இந்த ஊடகங்கள் வந்து அதை விளங்கிக் கொள்ளாமல் அல்லது விளங்கி கொண்டும் இவ்வாறான பொய் செய்திகளை போடுவதற்கூடாக தங்களால் பணம் சம்பாதிக்க முடியும் என்ற வகையில் அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் உங்களுக்கும் பல சந்தேகங்கள் இருக்கலாம். அப்படி சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த சந்தேகங்களை உங்களுடைய கேள்விகளாக எழுப்பினீர்களாக இருந்தால் என்னால் சொல்ல முடியும். மற்றது உங்களுக்கு தெரியும், நான் கடந்த 30 வருடங்களாக தொடர்ச்சியாக நாடாளுமன்றம் சென்று வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த முறை எனக்கு போக முடியவில்லை. இது எனக்கு கிடைத்த ஒரு ஓய்வாக நான் கருதவில்லை. ஆனால் எனக்கு என்னுடைய மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், தினமும் நூற்றுக்கணக்கில் மக்கள் நேரிலேயோ அல்லது தொலைபேசி கூடாகவோ அல்லது கடிதங்களுக்கு கூடாகவோ என்னோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக பல கோரிக்கைகளை முன்வைத்திருப்பார்கள். அந்த கவலை ஒன்றுதான் எனக்கு இருக்கின்றது ஒழிய இந்த இடைவேளையில் எனக்கு அந்த கிடைத்த இடைவேளை மக்களுக்கு உதவ முடியவில்லை என்ற ஒரு கவலையை ஒழிய எனக்கு வேறொரு கவலையும் இல்லை. இருந்தாலும் அந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக ஓய்வு ஒளிவில்லாமல் மக்கள் பணிகளில் நான் ஈடுபட்டு வந்ததால் என்னால் வந்து மக்களுக்கு என்னுடைய கருத்துக்களை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது. தற்போது எனக்கு அந்த கிடைத்த இந்த காலகட்டத்தை நான் அதற்காக பயன்படுத்தி கொள்வதற்கான முயற்சிகளிலும் நான் ஈடுபட்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த பிடிபிராந்த் என்பது நாங்கள் சட்ட ரீதியாகத்தான் பிரச்சனைகளை அணுகுகின்றவர்களை ஒழிய சட்டத்துக்கு புறம்பாக நாங்கள் பிரச்சனைகளை எப்பொழுதும் அணுகியது கிடையாது. இந்த குறுகிய காலத்துக்குள்ள உடனடியாக அதை பற்றி எங்களுக்கு அபிப்பிராயம் சொல்வது சிரமமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் அவருடைய செயல்பாடுகளை அவதானித்து விட்டுத்தான் எங்களால் அதுக்குரிய கருத்துக்களை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆனால் பொதுவாக எங்களுடைய கட்சி கொள்கையும் வந்து நாங்களும் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றம் சென்ற நாங்கள், அவர்களும் ஆயுத போராட்டங்களுக்கு ஊடாகத்தான் நாடாளுமன்றம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார்கள். அவர்களும் ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தில் தான் அவருடைய செயல்ப கொள்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. EPDPயை பொறுத்தவரை இடதுசாரியினோட பின்னணியில எங்களுடைய கருத்துக்கள் மற்றது எங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அப்படின்னால் இன்னும் ஒரு கொஞ்ச காலம் பொறுக்க வேண்டி இருக்கின்றது நாங்கள் அதற்கான பதிலை சொல்வதற்கு. அதுவரையில நாங்கள் அதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் தேர்தல் காலகட்டங்களில் முன்வைத்த கருத்துக்களை அவர்கள் எந்த அளவுக்கு நடைமுறையில் முன்னெடுக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்து தான் நாங்கள் அதுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதான் ஆரோக்கியமானதாக இருக்கும் என்றும் நினைக்கின்றேன்.